கோவிந்தோ தீராத வினையெல்லாம் தீர்த்து வைப்பான். இது யார் கால் கோவிந்தோ?
என் காலு தான் கோவிந்தா.
என்ன கோவிந்தோ?
அண்ணே பிரமாதம். அன்னைக்கு பஞ்சாயத்துல அந்த பொண்ணை பாக்குறதா இருந்தா இந்த குளத்தோட பார்க்க மாட்டேன்னு சொன்னீங்க, அதை மாத்தி இந்த குளத்தோட போறீங்களா?
ஆமாண்டா, மத்தவங்களை எல்லாம் நான் திட்டிக்கிட்டு இருந்தேன். காதலோட வேகம் என்னன்னு இப்ப தாண்டா எனக்கு தெரியுது. அந்த பொண்ணை பார்க்காம என்னால இருக்க முடியலடா. டேய், நீ என்ன பண்ற, முன்னாடியே போய் நான் இந்த வேஷத்துல தான் உருண்டுட்டு வர்றேன்னு அந்த பொண்ணு கிட்ட சொல்லிடு.
ஆ ஆ ஆ
இல்லைன்னா அரிசி போட அவங்க அப்பா வந்துருவான். அவன் மூஞ்சி நின்னுட்டே பார்க்க முடியாது. படுத்துக்கிட்டு பார்த்தா cinema ஸ்கோப்ல நெளிஞ்ச மாதிரி தெரிய வேண்டா.
ஆ சொல்லிடுறேன், போங்க போங்க போங்க.
டேய் பொறையடா. கோவிந்தோ தீராத வினையெல்லாம் தீர்த்து வைப்பான் கோவிந்தோ.
அன்னைக்கு ஊசியில குத்தி உனக்கு புத்தி வரலையே. இரு இரு, போற வழியில நெறிஞ்சு முள்ள போட்டுறேன்.
தீராத வினையெல்லாம் தீர்த்து வைப்பான் கோவிந்தோ. சேராத மனசையெல்லாம் சேர்த்து வைப்பான் கோவிந்தோ.
நெறிஞ்சு முள்ள போடுற, நல்லா குத்தும்.
கோவிந்தோ கோவிந்தோ. நெருஞ்சி முள்ளு உருள்ற பாதையில நெருஞ்சி முள்ள யாரோ போட்டிருக்காங்க கோவிந்தா. போட்டது யாருன்னு தெரிஞ்சா அவங்கள பீஸ் பீஸா கலட்டிடுவன் கோவிந்தா. இப்படி ஒரு காதல் எனக்கு தேவைதானா கோவிந்தா? இந்த மானங்கெட்ட காதல் பண்றதை விட நான் தூக்கிலேயே தொங்கி இருக்கிறான் கோவிந்தா. கோவிந்தோ கோவிந்தோ. கண்ணு கெட்டின தூரத்துல எந்த நாயுமே காணலையே கோவிந்தா. சொல்ல சொன்ன நாய் சொல்லுச்சோ சொல்லுலையோ கோவிந்தா. அப்ப வர்ற கோவிந்தோ.
பாரிஜாதம் பாரிஜாதம், கோவிந்தா வந்திருக்கு, உண்டியல்ல ஏதாவது போட்டு அனுப்பு.
காரணம் போடா நெளிஞ்ச மூஞ்சி கோவிந்தா.
கோவிந்தா,
பாரிஜாதம்
ஊசி குத்தினது எப்படி இருக்கு கோவிந்தா?
ஊசியில குத்துறத கூட தாங்கிக்கலாம் கோவிந்தா கோவிந்தா. ஆனா நெஞ்சில குத்துறத தாங்க முடியலையே கோவிந்தா.
இது என்ன கோவிந்தா, ஒரே இடத்துல சத்தம் போட்டுக்கிட்டு இந்த பக்கம் வரவே மாட்டேங்குது. நாளைக்கு எந்த வேஷத்துல வருவே கோவிந்தா?
நாளைக்கு நான் பூம்பூ மாட்டுக்காரன் வயசுல வருவேன் கோவிந்தா கோவிந்தா. அந்த நேரம் பார்த்து கொப்பனை வீட்டுல விட்டுட்டு நீ வெளியே ஓடி போயிடாத கோவிந்தா. அந்த கோம்பனாய அடிச்சு துரத்திட்டு நீ வீட்லயே இரு கோவிந்தா. அந்த மூஞ்சியை எப்படித்தான் நீ இருபத்தி நாலு மணி நேரம் பார்த்துட்டு இருக்கிறியோ கோவிந்தா.
என்ன கோவிந்தா, அரிசி வேணுமா வேணாமா?
அரை மூட்டை அரிசி வச்சுட்டு காத்துட்டு இருக்காங்க, நான் வாங்காம விட்டுட்டேன். அஞ்சு அரிசி எண்ணி வச்சுட்டு நான் தொல்லை கொடுக்கறத பாரு. சந்தேகப்படுது கோவிந்தா, நீ உள்ள போ கோவிந்தா. கோவிந்தோ.
தவிடு வேணுமா, புண்ணாக்கு வேணுமா, பருத்தி கொட்டை வேணுமா? இந்த வீட்டுக்கு கல்யாண ராசி வரப்போகுதா? ஆ வரப்போகுதா? இந்த வீட்டு மாப்பிள்ளைய நீ பாக்கணுமா? ஆ பாக்கணுமா? இந்த வீட்டு புண்ணியவதி நீ நேரா பாக்கணுமா? பாக்கணுமா? வாங்கோ.
பாத்தியா, மாட்டு சாக்கு வச்சு உன் பொண்டை கூப்பிடுறான். நீ மட்டும் அங்க போகலன்னா அவன் உன் பொண்டை கூட்டிட்டு ஓடிடுவான்.
இந்த வீட்டு புண்ணியவதி வரப்போகுது ராஜா, நீ ஒதுங்கி ராஜா. வாமா புண்ணியவதி.
பாபா
பாரு.
ஒரு அத்தம் குதிக்கலையா? அந்த பொண்ணுக்கு மட்டும் நான் அப்பனாவோ அண்ணனாவோ இருந்தா அவ கால் வேற கை வேற தனித்தனியா வெட்டி எடுத்திருப்பேன்.
நான் மட்டும் வெட்ட மாட்டேனா?
வெட்டிடுவியா?
வெட்டுவேன்.
வெட்டு பாக்கலாம்.
எங்க அப்பா உள்ளதா இருக்காரு. நான் எவ்வளவு சொல்லி வெளியே போக மாட்டேன்ட்டாரு.
ஆனா அந்த நாய் செருப்பால் அடிச்சு நீ துரத்த வேண்டியதானே?
ஐயோ, ஒரு காதுல விழுந்துற போது கத்தாதீங்க.
அந்த செவிட்டு நாய் காது வேற கேக்குமா?
காது கேக்குமா? கேட்டுதான்டா வர்றேன். ஏய், இதோ இருக்கு உன் கோமாதா. இது என் பொண்ணு பாரிஜாதம். நீ சாட்டடி கல்லூரி மங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இப்ப பூம்பு மாட்டுக்காரன் வேஷத்துல வந்திருக்க.
இதெல்லாம் உனக்கு எந்த நாய் சொல்லுச்சு? இது எவனோ கூட இருக்கணும் தான் குழி பறிச்சிருக்கான். இந்த பொண்ணை வச்சுட்டு நீ என்ன பண்ண போற?
என்ன பண்ண போறனா? என்ன பண்ண போறேன்?
இது நல்லா இல்லைங்க. சாமி,
நீ இந்த ஊர் பொண்ணு இழுத்துட்டு போகிறத வந்தானே காசு கிடையாது போயா.
சாமி,
இந்த பாரு சவுக்கு, நீ யாரு என்னன்னு இந்த ஊருக்கே தெரியும். மரியாதை இங்கிருந்து போயிடு.
என்னடா எவனை கேட்டாலும் காசு போட மாட்டேங்கிறான்.
அண்ணே, நீங்களே அடிச்சுக்கிட்டா காசு போட மாட்டாங்க அண்ணே. அவங்கள திருப்பி அடிச்சு பாருங்க, காசு தன்னால போடுவாங்க.
அப்படியா
ஆ
சாமி?
ஆ
ஐயோ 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 ஐயோ, அடிக்காதியா.
போடு சாமி.
போயா, காசு இல்ல
சாமி கொஞ்சம் இப்படி வாங்க. வாங்க சாமி.
போயானா?
ஐயோ
என்னையா?
சாமி இறங்கி வாங்க, இறங்கி வாங்க சாமி, இறங்கி வாங்க, வாங்க சாமி.
எதுக்குயா? என்ன நியூசன்ஸ் இருக்கு? நீங்க யாருயா? எதுக்கு அடிக்கிற? இந்த பணம்
போ போ போ, வண்டி எடுத்து ஓடு, ஓடு, போடா. கை வைக்காத.
நம்ம ஜாதிக்காரங்க எல்லாம் நல்லா கேட்டுக்குங்க. நம்ம முன்னோர்கள்லாம் பத்து பைசாவுக்கு சாட்டையால் அடிச்சுட்டே செத்து போயிட்டானுங்க. அதே சாட்டையை திருப்பி அடிங்கன்னு இவன் சொன்னா பணத்தை கொண்டு வந்து கொட்டிட்டாங்க.
ஆ.
இந்த சின்ன பையனுக்கு இருக்கிற அறிவு வயசான உனக்கு இல்லையே.
ஆ,
ஒரு ரெண்டு மூணு முதலாளிகளை தான் அடிச்ச பணத்தை கொண்டு வந்து கொட்டிட்டானுங்க. இந்தியாவில் இருக்கிற எல்லா முதலாளிகளையும் அடிச்சா என்ன கிடைக்கும்?
ஜென்ம தண்டனை கிடைக்கும்.
ஆ. ஐயோ, நான் இல்ல.
எந்திரா.
லக்ஷ்மி, நம்ம மகன் திரும்பி வந்திருக்கான். நீ சொன்னபடி, நாம நினைச்சபடி இப்போ ஒரு போலீஸ் அதிகாரியா திரும்பி வந்திருக்கிற நம்ம மகனை பார்க்கணும்னு என் மனசு துடிக்குது. ஆனா அது நடக்குமான்னு தான் தெரியல.
ஏன்பா முடியாது?
சிவா,
அப்பா, பகவத்கீதையும் சத்திய சோதனை இருந்த கையில இப்படி ஒரு ஆயுதமா?
நான் எடுக்கலப்பா, எடுக்க வச்சுட்டாங்க. கேவலம் எறும்பு கூட தன்னை தொட்டவனை கடிச்சு கோபத்தை காட்டுது. நம்ம குடும்பத்தை அழிச்சவங்க கிட்ட நான் எப்படிப்பா கோபத்தை காட்டாம இருக்க முடியும்?
உங்க கோபம் நியாயமா இருக்கலாம். ஆனா நீங்க கொலை செஞ்சுட்டு போலீஸ்ல இருந்து தப்பிச்சிட்டதா இப்ப இருக்கால இருக்கு.
உண்மை அது இல்ல.
அது எனக்கும் தெரியும். ஆனா சட்டப்படி அதை நிரூபிக்கணும்னா நீங்க பேசாம சரணடைஞ்சிருங்க.
கொலை செஞ்சுட்டு தப்பிக்கல, கொலை செய்யறதுக்காக தப்பிச்சிருக்க.
கொலை செய்யறது மட்டும் குற்றம் இல்ல, கொலை முயற்சியும் ஒரு குற்றம் தான். காந்தியவாதியா இருக்கிற எங்க அப்பா ஒரு குற்றவாளி ஆகக்கூடாதுன்னு தான் நான் ஆசைப்படுறேன்.
ஆசைப்படுறதெல்லாம் நடக்கிறது இல்லப்பா.
எது நடந்தாலும் எனக்கு கவலை இல்ல. என்ன நீங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
சிவபெருமான்கிட்ட பத்மாசூரன் வரம் கேட்ட மாதிரி இருக்கு. நீ ஜெயிச்சா நான் தோத்துருவோம்ப்பா. அந்த மூணு பேருக்கு மரண ஓலை எழுதிட்டேன். நாள் குறிக்க வேண்டியதுதான் பாக்கி. முடிஞ்சா போலீஸ் மரியாதையோட அவங்களை அடக்கம் பண்ணு.
இதுதான் உங்க முடிவுனா இந்த இடத்துல இருந்து ஒரு அடி கூட நகர நான் அனுமதிக்க மாட்டேன்.
நான் உன் அப்பன்டா. வர்ற வழி தெரிஞ்ச எனக்கு போற வழி தெரியாதா என்ன?
கொஞ்சம் நில்லுமா.
ம்,
நீ குருக்கள் பொண்ணு தானே?
ஆமா.
எங்க உங்க அப்பா?
வாங்க தம்பி.
ஆ,
ஏது இவ்வளவு தூரம்? உள்ள வந்து உட்காருங்க.
பரவாயில்ல. எனக்கு நீங்க ஒரு உதவி செய்யணும்.
என்ன?
இந்த கோயில் நகை கொள்ளையடிச்சல இருந்து உங்களையும் உங்க பொண்ணையும் மிரட்டல இருந்து இன்னைக்கு எங்க அப்பா காட்டுல பதுங்கி இருக்கிற வரைக்கும் எல்லா உண்மையும் உங்களுக்கு தெரியும் இல்லையா?
இந்த பாருங்க, சாமியை குளிப்பாட்டுறதுனாலயோ பூஜை பண்றதுனாலயோ சாமி மனசு குளிந்துராது. தெய்வத்துக்கு பக்கத்துல நிக்கிற நீங்க சத்தியத்தை பேசணும், சத்தியமா வாழணும்.
என்ன தம்பி பெரிய சத்தியம்? உங்க அப்பாவும் தான் சத்தியம் நேர்மைன்னு வாழ்ந்துட்டு இருந்தார். இப்ப எங்க இருக்கார்? செய்யாத குத்தத்துக்காக காட்டுல ஒளிஞ்சிட்டு இருக்கார்.
இப்ப நீங்க சொன்னத கோர்ட்ல வந்து சொன்னா போதும்.
அதை நான் எங்கேயும் சொல்ல மாட்டேன்.
ஏன்?
என் உடம்புல பலம் இருந்திருந்தா என் தெய்வத்தோட நகையை கேட்டவாள் அன்னைக்கே வெட்டி இருப்பேன். என் மனசுல பலம் இருந்திருந்தா நான் செத்திருப்பேன். ஏன் துரதிருஷ்டம், நேக்கு வயசுக்கு வந்த பொண்ணு இருக்காளே, அவளை கரை சேர்க்கிற வரைக்குமாவது நான் வாழ்ந்தாகணும். நீங்க என்ன கோழைன்னு சொல்லுங்க, இல்ல பேடின்னு சொல்லுங்க, ஆனா நான் எங்கேயும் வந்து அந்த உண்மையை சொல்ல மாட்டேன். அதுக்கான காரணத்தையும் சொல்ல மாட்டேன். மீறி உங்க அதிகாரத்தை பயன்படுத்தி என்னை அழைச்சிட்டு போனேன்னா நான் கோர்ட்டுக்கு வர மாட்டேன். என் பணம் தான் வரும். என்னை மன்னிச்சிருங்க.
பாரிஜாதம், பாரிஜாதம், என்ன அலற? ஐயோ, என்ன கையில அரளி கொட்டை? உனக்காக பலா கொட்டையை வாங்கி வச்சிருக்கேன். முத அதை கீழே போடு.
உங்க அண்ணன் தான் உள்ள போயிட்டாரு.
அண்ணன் போனா என்ன, நாட்டுல தம்பிங்க இல்ல? இந்த சாட்டை அடிக்கிறதுக்கு காலேஜ்ல படிச்சு பட்டம் வாங்கணுமா? அதே சாட்டை நான் அடிக்க மாட்டேன். நான் சாட்டை அடிக்கிறேன், அவரை தப்பு அடிக்க சொல்லு. தெரியாத.
இப்படிதான் தப்பு தப்பா சொல்லி கொடுத்து அவரை உள்ள வச்சுட்டேன்.
சரி சரி, போனது போச்சு. அந்த ஆளு இனிமே வரவே போறது இல்ல. ஜென்ம தண்டனை, வரவே மாட்டான். பாரிஜாதம், I love you.
அவரு வர்ற வரைக்கும் நான் காத்திருப்பேன்.
அவரு வர்ற வரைக்கும் நீ காத்துக்கிட்டு இருந்தா உனக்கும் பல்லு குட்டி போகும், அவருக்கும் பல்லு குட்டி போகும். ரெண்டு பேரும் எப்படி பேசிக்கிறீங்க தெரியுமா? பாப்பா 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 பாப்பா. அதனால சொல்றேன், உனக்கும் இளமை எனக்கும் இளமை. இளமை ஊஞ்சல் ஆடுறதுக்குள்ள ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்த்துருவோமா? என்ன சொல்ற?
ஒண்ணு சேரவே முடியாது, ஒண்ணு சேர விட மாட்டேன், விட மாட்டேன்டா.
அண்ணா, எப்படி வந்தீங்க?
நீ இன்ஜினியரா பட்டம் வாங்கும் போதே நான் வந்துட்டேன்.
அப்பவே வந்துட்டீங்களா?
ஏண்டா படுவா, எனக்கும் பல்லு கொட்டி போயிடும், இவளுக்கும் பல்லு கொட்டி போயிடும், அப்புறம் நாங்க ரெண்டு பேரும் பெப்ப பெப்பேவா. ஏய், அந்த அரளி கொட்டி அரைடி உனக்கு தாண்டா விஷம் தாண்டா, அது தின்னுட்டு நீ சாவு.
எதுக்குண்ணே? ஐயோ, அது விஷம்ண்ணே.
எனக்கு தப்படிக்க தெரியாதுன்னு நீ சொன்னல, அது பெரிய இங்கிலீஷ் இன்ஸ்ட்ருமெண்ட், எங்களுக்கு வாசிக்க தெரியாது. கீழே ஒரு குச்சி மேல ஒரு குச்சி வச்சு தட்டினா தப்பு தப்புன்னு சத்தம் வருது, அது எனக்கு அடிக்க தெரியாதா? இத தின்னுட்டு நீ சாகணும், அதே தப்ப நான் உனக்கு அடிக்கணும். அரடி.
அண்ணே, நான் சாகிறத பத்தி கூட கவலைப்படல. என்னை தூக்கிட்டு போக ஆள் இல்லையே.
ஆமா, இவர் ஐயாயிரம் ஏக்கர் வச்சிருக்கிற பண்ண இவருக்கு பேண்ட் செட்டு வாத்தியம் வச்சு ஐநூறு பேர் மேலதாரத்தோட தூக்கிட்டு போறாங்க.
அண்ணி கொஞ்சம் சொல்லுங்க அண்ணி.
உன்ன
ஐயோ வேணுங்க.
அண்ணே
உனக்கு தெரியாது, ஆளை பார்த்தா அண்ணிம்பா, ஆள் என்ன பின்னால புடனை புடிச்சு கடிச்சு வச்சிருவான். இவன் அப்படிப்பட்ட சொறி நாயாக்கும். ஏய், இதெல்லாம் எடுத்து வச்சு போடி போடி போ. ஏய் போடா. மாடெங்க?
ஏண்டா மாட்டை கேட்டா நீ எழுகிற?
அது இல்ல என்ன, நீங்க வரவே மாட்டீங்கன்னு நான் வித்து புட்டேன்.
எது மாட்டை வித்து புட்டியா? நீ மட்டும் இல்லடா, ஊருக்குள்ள ரொம்ப போய் அப்படித்தான். ஜெயிலுக்குள்ள போனா வெளியே வரமாட்டான்னு நாட்டையே வித்து புடுறானுங்க. உள்ள போனவெல்லாம் வருவான்டா. இங்க பார், நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது. நாளைக்கு வித்த காட்டுறதுக்கு எனக்கு மாடு தேவை. மகனே, நாளைக்கு நீ மாட்டோட வரல, இந்த போதை புல் தலையில தீய வச்சிருவேன்.
மாடு வேணுமா?
சார் யாரு?
டெல்லியில இருந்து வந்திருக்காரு.
ஓ, டெல்லி வரைக்கும் என் கால் பரவிருச்சா?
நீங்க வேற, அமெரிக்க ஜனாதிபதி கிட்ட இருந்து உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து செய்தியே வந்திருக்குது.
சாருக்கு என்னால என்ன நாசா போனோம்?
எலெக்ஷன் வருது, நாங்க தோத்து எதிர்கட்சி ஜெயிச்சிரும் போல் இருக்கு. நீங்க எதிர்கட்சியில மெம்பர் ஆயிடணும்.
நான் நம்புறேனா உங்களுக்கு என்ன லாபம்?
என்னடா அதை எப்படி கேட்டீங்க? நீங்க அந்த கட்சியில சேர்ந்தா அந்த கட்சி எப்படி உருப்படும்? எவனும் டெபாசிட் வாங்க முடியாதே.
சரி, நாளைக்கே உறுப்பினர் ஆயிடுறேன். அந்த அட்டை எடுத்து வா, கையெழுத்து போடுறேன்.
ஹலோ, அப்படியா? சொல்லிடுறேன் தாதா. நீங்க அந்த கட்சியில சேர்றேன்னு சொன்ன உடனே ஜனாதிபதி இந்த கட்சியை தடை பண்ணிட்டாரா? ரொம்ப மகிழ்ச்சி தாதா. இதுக்கு நன்றி கடனா நாளைக்கே உங்க காலை எங்க கட்சி சின்னமாக்கிறேன் தாதா. போயிட்டு வரேன் தாதா.
சந்தோஷத்துல விவரம் தெரியாம உங்க காலையை சின்னமாக்குறேன்னு சொல்லிட்டு போறான். சத்தியமா என் வீடு போய் சேர மாட்டான்.
தாதா, உங்க காலை சின்னமாக்குறேன்னு சொல்லிட்டு போறானே, அவனோட பொண்டாட்டி ஆக்சிடென்ட்ல மாட்டி ரெண்டு காலும் போச்சான். Very effective.
என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு.
அம்மா, அத்தை கூப்பிடுறாங்க.
எதுக்குப்பா?
தெரியலமா, நீங்களே கேளுங்க. போங்க.
அம்மா கிட்ட போய் தானே சொன்னேன்.
என்னன்னு உண்மையை சொல்லுவாங்க. இன்னைக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் நைட் தெரியுமா?
ஐயோ, எனக்கு வெக்கமா இருக்கு. யாரோ வர போறாங்க.
ஏய், என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? ஏமா கேட்டா பதில் சொல்ல மாட்டியா? பேங்க் போலியா நீ?
அப்பா, ஒரு வாரம் ஆபீஸ்க்கு லீவ் போட்டேன்.
ஒரு வாரத்துக்கு லீவ் போட்டிருக்கியா? ஒரு நாளைக்கு நூத்தி எண்பத்தி நாலு ரூபா, ஒரு வாரத்துக்கு ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி எட்டு ரூபா லாஸ். அப்ப இப்படி இருந்தா குடும்பம் என்னத்துக்காக? வாடா.
அட, எனக்கு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட் பா.
இருக்கட்டு, அதுக்கு டேவில் என்ன பண்ண போற? இங்கிலீஷ்காரனே இது ஃபர்ஸ்ட் நைட் தான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் டேன்னு சொன்னானே. இப்படி கல்யாணத்துல மிச்சமான பொங்கல் அமைக்கிருக்கேன், கண்டவனை கொடுக்காத, நீ மட்டும் சாப்பிடு.
அப்பா சொல்லிட்டாங்க, உடனே புறப்படுங்க.
என்ன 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 கல்யாணம் ஆனவொடனே அதிகாரம் பண்ண ஆரம்பிச்சிட்ட?
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
என்ன செய்யணும்? உன்னை ராத்திரிக்கு சொல்றேன். ராத்திரிக்கு வரேன்.
ஏய் போயிட்டு வரேன், பழைய சொல்லிட்டு வர வேண்டியது.
வரேன். வரேன். நேரமே ஓட மாட்டேங்குது.
கல்யாணம் ஆன புதுசுல அப்படிதான் இருக்கும்.
என்ன மிஸ்டர் பாலு, யார் யார் லோன் வாங்கிருக்காங்கன்னு டீடைல்ஸ் கேட்டா எல்லாத்துலயும் சீதா சீதா எழுதிருக்கீங்களே, எதனால அந்த தப்பு நடந்துச்சு?
தப்பு நடக்காதனால தான் சார்.
எது?
சாரி சார், பார்த்து கரெக்ட் பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன் சார். சார் முடிச்சிட்டேன் சார்.
நேம்ஸ் எல்லாம் ஓகே, பட் யார் யார் எவ்வளவு பணம் பாக்கின்னு எழுதலையே, அதுக்கு ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணுங்க.
சும்மா இருங்க சார், எனக்கே ஃபர்ஸ்ட் நைட் பாக்கி, நான் போகணும் sir.
No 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 no, கணக்கு முடிச்சாகணும்.
நானும் கணக்கு முடிக்க தான் சார் போறேன். வரேன் சார்.
மூணு முழம் மல்லி. இன்னைக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் நைட்டுங்க, அதான் அர்ஜென்ட்டா போயிட்டு இருக்கேன். முதல்ல நான் வாங்கிக்கிறேனே, இந்த கட்டினது கொடுத்துருங்க. இந்தாங்க, தேங்க்ஸுங்க.
யோ சாவுகிராக்கி, நடு ரோட்ல வண்டி விட்டு பேசிட்டு இருக்க.
கோச்சிக்காதீங்க சார், இன்னைக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு, அதான் அவசரமா போயிட்டு இருக்கேன்.
ஏன் அவசரம்னா என் கார் எடுத்துட்டு போயேன்.
இல்லைங்க பரவாயில்லைங்க, thank you.
Daily முழுசு முழுசா தீக்குச்சி யூஸ் பண்ணி மாசம் ரெண்டு தீப்பெட்டி வாங்க வேண்டியதா இருக்கு. இந்த இதை மத்தியானம் அடுப்பத்த வச்சுக்க, இதை ராத்திரிக்கு யூஸ் பண்ணிக்க. அப்புறம் நாளைக்கு நீ அடுப்பே பத்த வைக்க வேணாம்.
எதுக்கு?
பக்கத்துல இருக்கிற கல்யாண மண்டபத்துல யாருக்கோ கல்யாணமா, ரெண்டு பேரும் போய் மூணு வேளையும் சாப்பிட்டு வந்துருவோம். எதுக்கு வேஸ்ட்? பெட்ரோல் இந்த விலை விற்குது, எவனோ பொறுப்பு இல்லாம ஆட்டோவில் வர்றான்.
நான் இந்தியா விட்டு எங்கேயும் சர்வீஸ் பண்றது இல்ல சார். யாரு?
இவருதான் ஹோட்டல் ஆரோக்கிய பவன் முதலாளி ஆறுமுகம்.
யாரு நாசமாக்கணும்?
தாதா, என் ஹோட்டலுக்கு பக்கத்துல புதுசா ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்காங்க. கூட்டம் பூரா அங்க போயிடுது, எனக்கு வியாபாரமே இல்ல. அதனால உங்க திருப்பாத்த அங்க வச்சீங்கன்னா அவன் ஹோட்டலை இழுத்து மூடிடுவான். அதுக்கப்புறம் எப்பவும் என் ஹோட்டல் ஜாம் ஜாம் நடக்கும். தாதா, லட்ச ரூபா.
எவ்வளவு பணம் கொண்டாந்து இருக்கீங்க? அந்த கவுண்டர்ல கட்டிட்டு ரசீது வாங்கிட்டு போங்க. இவர் யாரு?
அரசியல் தரகர்.
என்ன?
ஒரு முக்கியமான விஷயமா வந்திருக்கேன்.
சொல்லுங்க.
ஒரு நடிகர் சினிமாவிலயோ அரசியல்லயோ ரொம்ப பாப்புலாரிட்டியா இருந்துகிட்டு இருக்காரு. அவரு எந்த கட்சிக்கு ஓட்டு போட சொல்றாரோ அந்த கட்சிக்கு தான் ஜனங்களே ஓட்டு போடுவாங்க.
ஓஹோ.
எப்படியாவது நீங்க பெரிய மனசு பண்ணி அவருடைய பாப்புலாரிட்டியை குறைக்கணும். இந்த சூட்கேஸ் நிறைய பணம் இருக்கு, இதை அட்வான்ஸா வச்சுக்கோங்க. இன்னும் எவ்வளவு கேட்டாலும் தரேன்.
யார் அவரு? யார பத்தி யார்கிட்ட சொல்ற? ஸ்டாரா? Super star. சினிமாவிலும் சரி, நாளைக்கு அரசியல் வந்தாலும் சரி, அவர் தான்டா ராஜாதி ராஜா. நான் மட்டுமல்ல, எந்த கொம்பாதி கும்பன் வந்தாலும் அசைக்க முடியாது. போடா.
நிறுத்து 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 நிறுத்து. தாதா, இந்த ஹோட்டலை மூடுறதுக்கு தான் நம்ம பணம் வாங்கியிருக்கோம்.
தாதா, தயவு செஞ்சு உங்க திருப்பாதங்களை கீழே வச்சிடாதீங்க தாதா.
யோ, நான் டிஃபன் சாப்பிட போறியா?
உங்களுக்கு எது வேணாலும் கார்லயே கொண்டாந்து தர சொல்றேன். உங்க கையை வேணாலும் கழுவி விடுறேன். தயவு செஞ்சு உங்க காலை கீழே வச்சிடாதீங்க தாதா.
யோ, உன் ஹோட்டலை மூடுறதுக்காக தான் நாங்க ஆரோக்கிய பவனால்ட்ட காசு வாங்கியிருக்கோம்.
தள்ளு.
ஐயோ தாதா, இது கிருபானந்த வாரியார் திறந்து வச்ச ஹோட்டல். அவர் திறந்து வச்ச ஹோட்டல் நீங்க மூட வைக்கணுமா தாதா?
என்னது, இந்த ஓட்டலையும் தெய்வம் திறந்து வச்சதா? எனக்கு தெரியாம போச்சேயா. இரு இரு,
அப்பா
ஹலோ, ஆரோக்கிய பவன்.
நான் தான் லெக் தாத்தா பேசுறேன்.
வணக்கம் தாதா. சொன்னபடியே அந்த ஹோட்டலை மூட வச்சிட்டீங்களா?
ஏண்டா இந்த ஹோட்டல்ல என் தெய்வம் வாரியார் திறந்து வச்சிருக்காரு, அதோட முறை சொன்ன இதை ஏன்டா முதல்ல சொல்லல? நீ கொடுத்த ஒரு லட்சம் ரூபாயே நானே கொண்டு வந்து ஹோட்டல்ல தரேன்.
ஐயோ வேணாம் தாதா, அந்த பணத்தை நீங்களே நன்கொடை வச்சுங்க. ஏண்டா நீங்க இப்ப இங்க வந்தீங்கன்னா இப்ப சுமாரா நடந்துட்டு இருக்க வியாபாரம் கூட மொத்தமா கட்டிவிடும் தாதா.
கொடுத்த ரூபாயும் வாங்க மாட்டேங்கிறாங்க.
ரொம்ப நன்றி தாதா. நான் என்ன பண்றோம் தாதா?
நீ வண்டி வேற தொட்டுட்ட.
சரி,
வர அமாவாசை அன்னைக்கு அஞ்சு லிட்டர் பால் வாங்கி எனக்கு பாத பூஜை பண்ணிடு.
சரி தாதா.
தள்ளு.
தாதா, அந்த போற வழியில எங்கேயாவது போய்க்குங்க தாதா.
அட ஒண்ணுக்கு வருதையா? சர்வநாசம் சர்வநாசம் சனியனே துணை.
இப்பொழுது நீங்கள் காண இருக்கும் நேருக்கு நேர் நிகழ்ச்சியில் லெக் தாதாவை நமது சிறப்பு நிருபர் மீரா பேட்டி காண்கிறார்.
லெகு தாதா, முதல்ல டிவி ஆஃப் பண்ணி.
என்னன்னா அது லெக்கு தாதா பேசுறார், பார்க்க வேண்டாமா?
லெகு தாதா மனுஷனா அவன் தரித்திரம் பிடிச்ச வண்டி. அவனால் தாண்டி நம்ம கடையை மூடணும்.
அவர்கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்குன்னா.
சக்தி இல்ல, இது தரித்திரம்.
இப்படி எதிர்த்து பேசிதான் கடையே மூடிட்டே. பேசாம டிவிய பாருங்க.
இந்த நேரடி ஒளிபரப்புல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். வணக்கம் லெக் தாதா.
வணக்கம். சர்வநாசம் சர்வநாசம் சனியனே துணை.
உங்க பேட்டிய எங்க மூன் டிவில ஒளிபரப்பணும்னு எல்லா நாட்டுல இருந்தும் கடிதம் எழுதியிருக்காங்க. அதனால உங்களை பேட்டிக்கான நான் வந்திருக்கேன்.
ரசிகர்கள் என் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்களுக்கெல்லாம் என் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த நேரடி ஒளிபரப்ப குடும்பத்தோட பாத்துக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் சர்வநாசம்.
உங்க பாதம் பட்டாலே எல்லா இடத்துலயும் பிரச்சனை வரும்னு,
மன்னிக்கணும், பிரச்சனை வராது. என் பாதம் பட்டாலே அழிஞ்சிரும்.
அதனால எல்லாரும் உங்களை பார்த்து பயப்படுறாங்க. லெக் தாதான்னு பட்டம் வேற கொடுத்திருக்காங்க. எங்க நேயர்களுக்கு உங்க லெக்க பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்றீங்களா?
சொல்றேன், அது ஒரு பெரிய கதை. நான் பிறக்கும் போதே என் வாழ்க்கைய தலைகீழ மாறி போச்சு. குழந்தை பிறக்கும் போது தலைதான் முன்னாடி வரணும். எனக்கு கால் வந்துச்சு. என் காலை பிடிச்ச இழுத்த டாக்டர் அம்மா அந்த இடத்துல ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிட்டாங்க. எங்க அம்மா ஆசையோட பால் கொடுத்தாங்க. வகுத்துல ஓங்கி ஒண்ணு விட்டேன். அவங்களும் சிவலோகம் போய் சேர்ந்துட்டாங்க. நான் நடக்க மாட்டேனா நடக்க மாட்டேன்னு எங்க அப்பா ஆசையா பார்த்துக்கிட்டு இருந்தாரு. என் பாதத்தை பிடிச்சி தரையில வச்சாரு. அந்த இடத்துலயே அவரும் செத்து போயிட்டாரு. நான் அனாதையா இருக்குன்னு என் தாய் மாமன் ஆசையா எடுத்து கொஞ்சினார். நெஞ்சில ஒண்ணு விட்டேன். அன்னைக்கு குப்புற விழுந்தவர் தான் இன்னும் எந்திரிக்கவே இல்லை. தரித்திரம் பிடிச்சவன் தரித்திரம் பிடிச்சவன்னு எல்லாரும் என்ன திட்டினாங்க. ஓடினேன் ஓடினேன், ஒரு வாழ்க்கை ஓரத்துக்கே ஓடினேன். ஓரமா உட்கார்ந்தேன், குமுறி குமுறி அழுதேன். யோசனை பண்ணினேன். தரித்திர தெய்வத்தை கும்பிட ஆரம்பிச்சேன். அந்த தரித்திரமே எனக்கு பிளஸ் ஆச்சு. நான் எப்படி சம்பாதிச்சேன்னா, நம்ம நாட்டுல நல்லது செய்யறதை விட கெடுதல் செய்யறவன் தான் அதிகமா இருக்கான். அந்த கெடுதல் செய்யறவன் பூரா என்கிட்ட வந்தான். என் பாதத்தை வச்சு மத்தவங்களுக்கு நாசத்தை உண்டாக்குனேன். இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, நம்ம நாட்டுல என்ன மாதிரி தரித்திரம் பிடிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் சோர்ந்து போயிடக்கூடாது. என்னை பார்த்தாவது திருந்தி பல விழாவுக்கு போகணும், அரசியல்ல சேரணும், அங்கேயும் இங்கேயும் நடக்கணும். மொத்தத்துல சர்வநாசம் சர்வநாசம் சர்வமும் நாசம்.
லெக் தாதா, உங்க காலை கொஞ்சம் காட்டுறீங்களா?
என்னது
அதான் உங்க திருப்பாதத்தை நேயர்களுக்கு கொஞ்சம் காட்டுறீங்களான்னு கேட்டேன்.
வேண்டாமா?
பிளீஸ் சார், கொஞ்சம் காட்டுங்க, பரவாயில்ல.
இதுதான் உங்க தலைவிதினா நான் மாத்த முடியுமா? சர்வநாசம் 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 சனியனே துணை.
கண்ணு தெரியலையே. அடி பாவி, அப்பவே சொன்ன கேட்டியா?
சீதா, மகாலட்சுமி, இந்த வீட்டு மகாலட்சுமி எங்க? சீதா, சீதா, இந்த வீட்டுல யாருமே இல்லையா? சம்பந்தி, இந்த மருமகளை கூப்பிடுங்களேன். சம்பந்தி, சம்பந்தி,
வாங்க சம்பந்தி.
என்னை மன்னிச்சிருங்க சம்பந்தி.
என்ன இதெல்லாம் சம்பந்தி?
என் வீடு தேடி வந்து உங்களை நான் ரொம்ப அவமானப்படுத்திட்டேன். அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனங்கிறத நான் இப்பதான் புரிஞ்சுட்டேன். தயவு செய்து எதையும் மனசுல வச்சுக்காதீங்க சம்பந்தி. எங்க மருமக சீதா, அம்மா தாயே, நீ காலடி எடுத்து வச்ச நேரம் தான் என் பையன் கண்ணை மூடிட்டான்னு சொல்லி என் சொந்தக்காரங்களை அஸ்ட்ராலஜியில் நம்பிக்கை வச்சு நான் அனாவசியமா பேசிட்டாங்கம்மா. எங்க ஒரு வேளை அதெல்லாம் உண்மையா இருக்குமோ நம்பித்தான் நானும் அப்படியெல்லாம் நடந்துட்டேன். ஆனா நேற்று என்ன நடந்தது தெரியுமா? என் பையன், சாரி உன் புருஷன் என் கனவுல வந்து, அப்பா ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் நம்ம வீட்டு மருமக இல்லையா, நான் செத்துட்டாலும் அவ இந்த வீட்டுல தான் இருக்கணும், எப்படி அவங்க அப்பா வீட்டுக்கு அனுப்பலாம்னு சொல்லி என்னை கண்ணா பின்னான்னு திட்டாமா. அம்மா, அவன் உயிரோடு இருக்கும் போது அவனுடைய ஆசை எதையுமே நான் நிறைவேற்றி வச்சது இல்லம்மா. அவன் செத்ததுக்கு அப்புறம் கேட்கிற முதல் ஆசமா இது, அதை கூட நான் நிறைவேற்றி வைக்கலைன்னா அப்புறம் அந்த அதிர்ச்சியிலேயே நான் ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிருவேம்மா. அம்மா தாயே, நீங்களாவது சொல்லுங்கம்மா. அம்மா இதை பாருமா, ஒரு மகன் செத்து அடுத்த வாரமே அவங்க அப்பனும் செத்து போயிட்டாருன்னா அந்த குடும்பம் என்னத்துக்கு அவனு கொஞ்சம் யோசிச்சு பாருமா. தயவு செய்து வீட்டுக்கு வாமா. அம்மா பெரியம்மா, நீங்க ஜட்ஜ்மெண்ட் சொல்லுங்கம்மா. அம்மா, நீங்க நம்ம ரெண்டு குடும்பத்துக்கு தாய் மாறிமா. உங்ககிட்ட ரெண்டு கையேந்தி நான் பிச்சை கேட்கறேம்மா. என் மருமகளை தயவு செய்து எங்க வீட்டுக்கு திருப்பி அனுப்பிச்சிருங்கம்மா. அம்மா, உங்க கால் விழுந்து வேணா கேட்கறேம்மா, அனுப்பிச்சிருங்கம்மா.
என்னங்க நீங்க பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க? அவ உங்க வீட்டு பொண்ணு, அனுப்பி வச்சிடுறேன்.
ரொம்ப நன்றிம்மா. இந்த ஒரு வார்த்தை போதும்மா, இனிமேல் நான் சாக மாட்டேன். Save my life.